அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை எனதருமை டால்ஸ்டாய். இதன் ஆசிரியர் எஸ்.ராமகிருஷ்ணன். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முதல் பதிப்பு வந்திருக்கு. இதை வெளியிட்டிருக்கிறது யாருன்னா உயிர்மை பதிப்பகம். இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு. என்னன்னா உலகத்தில் உள்ள இலக்கிய ஆளுமைகளை பற்றி அவங்க என்னென்னலாம் நாவல் வந்து வெளியிட்டிருக்காங்க, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத ஒரு இருபது தலைப்புல சொல்லியிருக்காரு. டால்ஸ்டாய், தஸ்தாவஸ்கி, ரோவால்டு டால், அப்புறம் வந்து ஜோர்பா என்னும் உல்லாச, தாகூரும் கலாபிரியாவும், இலக்கிய செல்லும் திசை, ஷெல் சில்வஸ்டன் கவிதை, ஆயிரம் கொக்குகள், இதை மாதிரி மொத்தமாக இருபது தலைப்பு இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. அது ஒவ்வொன்றையும் அழகா அவர் பயங்கரமா வர்ணிச்சு எழுதுகிறார் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு சில வரிகள்.
கவிஞன் விசித்திரமான தன்மை நிறைந்தவன். அவனுக்கு எதுவும் பெரிதில்லை. ஆனால் கவலை நிறைந்த வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்று எந்த பெண்தான் நினைக்க முடியும்? சிறு வயதில் ஆசாபாசங்களும் அபிலாஷைகளும் ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் நிறைந்திருப்பது இயற்கைதானே. சுகமாக வாழ்வதற்கு சொர்க்கலோகம் சென்றால்தான் முடியும் என்ற நிலை கவிஞன் மனைவிக்கு ஏற்பட்டு விடுகிறது. சாக்ரட்டிஸோ பாரதியோ அல்லது டால்ஸ்டாயோ தனக்கான ஒரு அக உலகில் வாழ்ந்தவர்கள். தன்னை சுற்றி தாங்களாகவே ஒரு தனிமையை ஏற்படுத்தி கொண்டவர்கள். சராசரி மனிதர்களின் ஆசைகளும் கனவுகளும் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே தினசரி வாழ்வில் இது போன்ற நெருக்கடிகளை சந்திப்பது தவிர்க்க முடியாததுதான். ஆனால் தவறுக்கு காரணமாக ஆணோ பெண்ணோ ஒருவர் மற்றவரை சுட்டி காட்டுவது சரியானது இல்லை. எதிலும் விட்டு கொடுப்பது தற்காலிகமானது. புரிந்து கொள்வதுதான் சரியான தீர்வு. ஆனால் அது எளிதானது இல்லை. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆட்கொணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டிர், அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பதுதானே என்று ஔவை குறிப்பிடுகிறார். அது அன்பில்லா பெண்டிற்கு மட்டும் சொல்லப்பட்ட ஒன்றில்லை, ஆணுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றுதான்.